ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேதவசனம் மத்தேயு புஸ்தகத்தினுடைய 7ஆம் அதிகாரத்தில் 25ஆம் அதிகாரம். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காத்தடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறான் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காத்தடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். ஒரு வீடு கட்டப்பட்ட வீடை நாம் பகுத்து ஆராய்வது எப்படி என்பதை தான் இந்த வேத வசனம் வெளிப்படுத்துகிறது. அந்த வீடு கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாயிருந்தால் அது அஸ்திவாரம் சரியாக இருக்கிறது. அந்த வீடு மணலின் மேல் கட்டப்பட்ட வீடாயிருந்தால் அது அஸ்திவாரம் இல்லாதது. ஆகவே இதை எப்படி பகுத்து ஆராய்ந்து அறிவது என்பதை தான் ஒரு பெரும் மழை, ஒரு பெரு வெள்ளம், ஒரு காற்று, பெருங்காற்று வந்தால் அந்த வீடு இடிந்து விழுந்துவிடும். அது மணலின் மேல் கட்டிய வீடு. ஆகவே இதை கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் ஒப்பிடலாம். சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் வரும்போது கிறிஸ்துவுக்குள் ஒருத்தன் நிலைத்திருந்தால் அவன் கன்மலையின் மேல் கட்டிய வீடு. இந்த சோதனைகளை கண்டு, இந்த வேதனைகளை கண்டு, இந்த துன்பங்களை கண்டு, துயரங்களை கண்டு ஒருவன் பின்வாங்கி போய் அவன் கிறிஸ்துவத்தை விட்டு மீண்டும் பாவத்திற்குள் நுழைந்து விட்டால் அவன் கட்டிய வீடு, அவன் மணல் மேல் கட்டிய வீடு, அவன் கிறிஸ்தவத்துக்குள் நிலையானவன் அல்ல. இதைதான் ஆண்டவர் பாடுகளையும் உபத்திரவங்களையும் சோதனைகளையும் வரவிடுகிறார். யோசேப்புக்கு ஒரு சோதனையை உண்டு பண்ணினார். ஆனால் பாவ சோதனை அது. அதை அவன் மேற்கொண்டான். அதன் மூலம் அவன் கர்த்தருக்கு பயந்தவன் என்று கர்த்தர் அறிந்தார். ஆபிரகாமுக்கு தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பலியிட கொடுக்க சொன்னார். அவன் கொடுக்க துணிந்தான். அப்பொழுது ஆண்டவர் அவன் தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான் என்பதை அறிந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்ற தேவனாக நான் இருக்கிறேன் என்று ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் நம் தேவன். இப்படித்தான் இதே போன்ற சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் பெரும் மழையைப் போலவும் பெரும் வெள்ளத்தைப் போலவும் பெரும் காற்றைப் போல வந்தால் நாம் அவைகளை எதிர்த்து நின்று தாக்குப்பிடிக்க முடியுமா என்றால், நாம் கன்மலை மேல் கட்டிய வீடாயிருந்தால் நிச்சயமாகவே எதிர்த்து நின்று தாக்குப்பிடிப்போம். அதாவது நாம் கிறிஸ்துவுக்குள்ளே உண்மையாக இருந்தால் நம்மால் எப்படிப்பட்ட காரியங்களையும் எதிர்த்து நிற்க முடியும். ஏனென்றால் கிறிஸ்து நமக்கு வரக்கூடிய சோதனைகள் நம்முடைய திராணிக்கு உள்ளாகத்தான் வரும்படி செய்கிறார். யோபுவுக்கு திராணிக்கு மேலாக சோதனை கொடுத்தாலும், சாத்தானுக்கு அதிகாரத்தை கொடுத்திருந்தாலும், ஆண்டவர் ஜீவனை காத்து மீண்டும் இழப்புக்கு இரட்டிப்பாக கொடுத்ததை நாம் அறிவோம். ஆகவேதான் இன்றைக்கு இந்த நமக்கு வரவிருக்கின்ற இந்த சோதனைகளிலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் நாம் கிறிஸ்துவோடு கூட இருந்தால் நமக்கு இழந்து போன காரியங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் இவைகள் மூலம் நாம் இழந்து போனவைகளெல்லாம் இரட்டிப்பானவைகளாகவே பெறுவோம். கர்த்தர் இப்படியாகத்தான் ஒரு கன்மலை மேல் கட்டிய வீடானவன் கிறிஸ்துவுக்குள் உறுதியாக நிலைத்திருப்பான் என்றால் அவன் கன்மலை மேல் கட்டிய வீடு. கிறிஸ்துவுக்குள் உறுதியாக ஒருவன் நிலைத்திருக்கவில்லை, இவைகளை கண்டு பின்வாங்கிவிட்டால் அவன் பெருவெள்ளத்துக்கும் பெருமழைக்கும் பெருங்காற்றுக்கும் பயந்து மணல் மேல் கட்டியப்பட்ட வீடு நொறுங்கி விழுவதைப் போல அவன் விழுந்து மீண்டும் பாவத்துக்குள்ளே போகிறான். இதைத்தான் கர்த்தர் இந்த மூன்று வசனங்களின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். இங்கே பெருமழை என்ற ஒரு உபத்திரவம் சொத்து சுகங்களை இழந்து போவது, இறுதியில் மரணமடைவது என்ற பலவித துன்பங்களை குறிக்கும். பரீட்சைகள் வெளியிலிருந்து நம்மை தாக்குபவை. பெருவெள்ளம் என்பது உலக ஆசா பாசங்கள், லௌகீக பெருமை, இவைகளெல்லாம் நம்மை தாழ்த்திவிடும். இவைகள் பெருவெள்ளத்தை குறிக்கிறது. இப்படியாக நமக்குள் எழும் சோதனைகளை இந்த இருவிதமான சோதனையின் மூலம் சாத்தான் நம்மை மேற்கொள்ள பார்க்கிறான். அவைகளிலிருந்து நாம் விடுதலையாக வேண்டுமென்றால் கர்த்தரிடத்திலே அன்பு கூர வேண்டும், கர்த்தரிடத்திலே நிலைத்திருக்க வேண்டும். காத்து என்பது சாத்தானைத்தான் குறிக்கும். முதல் இரண்டு வகையான சோதனைகளிலும் வெற்றி பெறாமல் சாத்தான் தோல்வி அடைந்தால் நமக்கு அவன் உண்டாக்குகிற காரியம் சந்தேகம், பயம், நிர்பந்தம் இவற்றை கொண்டு நம்மை தாக்க முற்படுகிறான். ஆகவேதான் இந்த பொல்லாத காற்றை எதிர்த்து நிற்க நாம் சர்வாயுத வர்க்கத்தை, அக்னி அஸ்திரங்களை நாம் கையிலே எடுத்துக்கொண்டு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்கும்படி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த சோதனைகளையும் இந்த பாடுகளையும் விதைக்கிறவன் உவமையிலும் ஆண்டவர் குறிப்பிட்டிருக்கிறார். வழியிலே விழுந்த விதை பறவைகளால் கொத்திச் செல்லப்படும் விதை, முள்செடியிலே விழுந்த விதை முட்செடி அதை வளரவிடாமல் தடுக்கும். கற்பாறையிலே விழுந்த விதை வெயில் ஏறின உடனே கருகிவிடும். நல்ல நிலத்திலே விழுந்த விதை நல்ல பயிரை கொடுக்கும். ஆகவே கன்மலை மேல் கட்டப்பட்ட வீடு நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதை. முள்ளோடு விளைந்து வருவது பெரும் காற்று, கற்பாறையிலே வழுவது பெரும் வெள்ளம், வழியிலே வருவது பெரும் மழை. ஆகவே இந்த மூன்றையும் எதிர்த்து நிற்க நாம் கிறிஸ்துவோடு கூட இருக்க இன்றைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, புத்தியுள்ள மனிதன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாக இருப்பான். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் பெருவெள்ளத்துக்கும் பெருமழைக்கும் காற்றுக்கும் தப்பி அவன் உறுதியாக இருப்பான் என்பதை இந்த நாளில் இந்த வசனங்கள் மூலம் வெளிப்படுத்தி, அதை பின்வாங்குகிறவன் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க மாட்டார் என்பதை இந்த நாளில் எங்களுக்கு வெளிப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். ஆகவே எங்களை கன்மலை மேல் கட்டிய வீடாக கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, எந்த சூழ்நிலையிலும் நான் உம்மோடு கூட இருப்பேன், எத்தனை இன்னல்கள் இருந்தாலும் நான் உம்மை விட்டு பிரியேன் என்றபடி என் தேவனை உம்மை பிரிக்காதபடிக்கு ஆவியானவர் எங்களோடு கூட அசைவாடும்படியாக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.